இருபத்தி ஏழா இருபத்தி ஏழு வேட்பாளர்லாம் அறிவிக்கிறதா நீங்கள் சொல்லலையே. நீங்களா ஏதாவது கண்டுபிடிச்சி கேட்பீங்களா? நீங்கள் அதான் உள்ள சொல்லு.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படியே பின்னாடி தள்ளுங்க. ஆ.
நான் தான் நேற்று எஸ்டிபிஐயோட கூட்டணி அமைச்சிட்டேன். ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு கட்சியோட பேசிகிட்டு இருக்கேன். அவங்களுக்கு ஒரு தொகுதி கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன். அதில் அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்களோட அப்போ அவ்வளோதான். நான் தேர்தல் அறிவிப்பு வந்ததும் நாங்கள் அநேகமாக முப்பத்தெட்டு அல்லது முப்பத்தொம்பது தொகுதியில் போட்டிட்டு வராங்க. ஒரு தொகுதி எஸ்டிபிஐக்கு கொடுத்துருக்கோம். ஆ சொல்லிட்டேண்ணா.
வேற ஏதாவது கூட்டணி வேற ஏதாவது கூட்டணி கட்சிகள் வரலையா சார்?
சார், திமுகவோட கூட்டணி.
இப்ப உங்களோட தேர்தல்
திமுகவோட கூட்டணி வைக்க ஆசைப்படுறீங்களா? நீங்கள் திமுகவோட கூட்டணி வைக்கல ஆசைப்படுறீங்களா?
சார், இப்ப சார் அமமுக தேர்தல் அறிக்கை என்னவா இருக்கோ அது தயாரிக்க ஏதாவது குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கா சார்?
தேர்தல் அறிக்கையெல்லாம் தயாராகிட்டு இருக்கு. உரிய நேரத்தில் தேர்தல் அறிக்கையெல்லாம் வெளியிடுவோம்.
சார், இப்போ வந்து அதிமுக வந்து பலமான கூட்டணியா இருக்குது, மற்ற கட்சியெல்லாம் வந்து அழிஞ்சு போன்ற மாதிரி ஜெயக்குமார் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
அப்படியா? அழியிறதுக்காகவே பிளான் பண்ணி சொல்லுவாங்களே, சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிற மாதிரி ஜெயக்குமார் சொல்கிற மாதிரி அவங்க சொ வந்து ஒரு அழிவு கூட்டணியை அமைச்சிருக்காங்க. மக்கள் விரோத அழிவு கூட்டணி. அது அம்மா அந்த க அதில் வர்ற கட்சிகளை பற்றிலாம் என்ன சொன்னாங்கங்கிறது எங்கள் தொண்டர்களுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். அதனால் அது நாற்பது தொகுதியிலையும் மகா தோல்வி அடைய போகிற மெகா கூட்டணி அது.
ரெட்டை சின்னத்தை வந்து அதிமுக
அதனால் என்ன இருக்குது, இப்போ ஆர்கே நகரில் ஒதுக்கி என்ன இருந்துச்சு? நாங்கள் வந்து ரெட்டை இலை எங்களுக்கு கொடுங்கன்னு போகல. நீங்கள்லாம் வந்து தொலைக்காட்சி எல்லாம் பார்த்த ரெட்டை இலை சின்னம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. நீதிமன்றத்தில் எங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் விசாரிக்காமல் கொடுத்தாங்க. இதில் தேர்தல் ஆணையம் தான் போனோம். திரும்ப உச்ச நீதிமன்றத்தில் எங்களுடைய போராட்டம் தொடரும்.
சார், தொடர்ந்து பிரதமருடைய வருகை எப்படி பாருங்க சார் தமிழகத்துக்கு?
தேர்தல் வந்ததும் தமிழ்நாடு நான் வந்து திடீர்னு விழிப்பு வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, அவ்வளோதான்.